ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு அதனை தொடங்கி வைத்த என் தந்தை பெரியருடைய திருவுருளத்துடைய திறப்பு விழா பல நூறு ஆண்டுகளாக உலகின் சிறந்த அறிவாளிகளை உருவாக்கும் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அரங்கத்தில் பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன் போது ஆகிய உணர்வோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் இங்க நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெற்கு ஆசிய அரசியல புரட்டி போட்ட இயக்கமான திமுக தலைவர் என்ற கூட மட்டுமல்ல பெரியாருடைய பகுத்தறிவு பலவன் அரிவாசன் தந்தை பெரியாரின் படத்தை ஆசோடு பல்கலைக்கழகத்தில் திறந்து வைக்கிறத என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கேட்டுக்கொள்கின்றேன் பகுத்தறிவு படத்துல உலகம் முழுக்க பதவி வருவது என்பதன் அடையாளம்தான் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி பெரியார் இன்று உலகம் முழுக்க தேவைப்படுகிறார் என்பதன் அடையாளமாக அவருடைய படத்தை திறக்க திட்டம் இருக்கீங்க ஆசரோடு வகைக்கு அடைகாலம் ஐயரோட அடையாளம் மட்டுமில்லை உரிமையும் அடையாளம் இருக்குது மனித உரிமை அமை அடையாளம் உலக அடையாளம் அப்படிப்பட்ட இங்கு பெரியாரோட படம் திறக்கப்படுவிருப்பது அவருடைய பெருமை பெரிய ஒன்றாகும் பெரியார் உருவாக்கின சுய உயர் இயக்கத்தை உலக நோக்கத்தோடு இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்துள்ள பேராசிரியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி இயக்க தொடர்ச்சியாருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பொறுப்பு எனக்கு இதை விட பெருமை தெரியாது தந்தை பெரியாரின் கொள்கை வாரிசு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன் பல முறை பெரியாரை நான் பார்த்திருக்கிறேன் குறிப்பா எங்க வீட்டுல நடைபெற்ற திருமண நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருக்கிறார் அந்த நேரத்துல நான் அவருக்கு இந்த கையால அவருக்கு சோறு பரிமாறி இருக்கிறார் இதை சொல்ல போது எனக்கு பெருமையா இருக்கு ஒரு இனத்துக்கே சுயமரியாதை உணர்வு ஊட்டி தலைமை முறைச்ச பெரியாரை இன்னைக்கு உலகமும் கொண்டாடி வருவதுதான் தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை இங்கிலாந்துல இருக்கக்கூடிய செயின்ட் அந்தோனி கல்லூரியும் பெல்லியல் கல்லூரியும் இணைஞ்சு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல ரெண்டு நாள் மாநாட்டை கொண்டு கிட்ட சொன்ன எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு நினைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி செப்டம்பர் மாசம் இருபத்தி தேதி இதே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில மாணமிகு ஆசிரியர் தமிழர் தலைவர் ஐ ஆர் வீரமணி அவர்கள் கலந்து கொண்ட பெரியார் கிராந்தி கிட்டத்தட்ட நாற்பது ஆட்சி அது நடந்து அதுக்கு பிறகு இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் பெரிய மிக மிக பிடிச்ச சொல் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து எந்தாலும் இதை விட சிறந்த சொல்ல பெரியார் ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை உங்கட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார் அது மட்டுமல்ல உலகத்திலேயே உயிரை கொடுத்து பெற வேண்டிய ஒண்ணே ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை தான் அடுத்த திருத்தமாக சொன்னார் மனிதனுடைய சுயமரியாதையை காக்கத்தான் எல்லா அரசியல் தத்துவங்களும் தேவை என்று சொல்லி தான் உருவாக்கின இயக்கத்துக்கே இயக்கம் வச்சார் அப்படிப்பட்ட இயக்கத்தோட நூற்றாண்டை முன்னிட்டு இந்த மாபெரும் கருத்தரங்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு உலக புகழ்பெற்ற ஆய்வாளர்களால் ஆய்வுரைகள் பார்த்து மகிழ்ச்சியும் மனநிலையும் மனநிலை காண்புகிறேன் தமிழ்நாடு அரசினுடைய திட்ட இவர்களுடைய துணைத் தலைவரால் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் வேரஜன்வர்களும் எம்ஐபிஎஸ் பேராசிரியரும் வரலாற்று ஆய்வாளருமான ஆர் ஆர் வெங்கடாசெல்லவதி அவர்களும் வெளியாரின் பெண்களுடைய சிந்தனைகளை ஆய்வு செஞ்ச பேராசிரியர் எஸ் ஆனந்தி அவர்களும் இணைக்கு இந்த விழாவுக்கு மகனும் சேர்க்கிற மாதிரி தமிழ்நாட்டின் மிக சிறந்த ஆய்வாளர்களால் பொருத்தாக இருக்கக்கூடிய பேராசிரியர் முனிவர் ஆர் ஆர் வெங்கடாசெலவரி அவர்கள் முனிவர் கார்த்திகரம் மனோகரனும் இணைஞ்சி உருவாக்கி இருக்கக்கூடிய கம்பெனி பெரியார் என்ற ஆய்வு கட்டளை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா அமைஞ்சிருக்கு இதை வெளியிடுகிற பெருமையான கிடைச்சிருக்கு இந்த சிறப்பான நூலை இந்த ஆண்டு சாத்திய சாகித்ய அகாடமி பெற்றவரான ஆராய்மிட பேச்சியாக பெரியார் குறித்த நூலை கேம்பிரி பிரஸ் வெளியிட்டிருக்கு பெரியார் உலக மேம்பாங்கி விட்டார் அடையாளம் தான் தந்தைய பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தார் தமிழில் பேசினார் ஆனால் அவருடைய சிந்தனைகள் எண்ணெய்களை அப்பாற்பட்டது மாநில சமுதாயத்திற்கானது உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது அதுதான் பெரியாரிகள் பெரியார் என்னன்னு யாராவது கேட்டால் அவங்களுக்கு நாம அறிமுகப்படுத்த வேண்டிய அடிப்படைகள் என்னன்னா பகுத்தறிவு சமதர்மம் சமத்துவம் மானிட தொற்று தத்த பேதமில்லை பால் பேதமில்லை சுயமுன்னேற்றம் பெண்கள் முன்னேற்றம் சமூக நீதி மதச்சார்பற்ற அரசியல் அறிவியல் மனப்பான்மைன்னு பெரியாரியத்தை அறிமுகப்படுத்துவோம் பறந்து விரிந்த கடலான அவரோட சிந்தனைகளை உள்வாங்க இந்த அறிமுகம் நிச்சயம் பயன்படும் இந்த சிந்தனைகளின் அடிப்படையிலான சுயமலை இயக்கத்தின் கொள்கைகளால் ஆறு குறிப்புகளை குடியரசு பெரியார் எழுதினார் அவற்றை சமூகவியல் சமூக வாழ்வியல் ஒருவருக்கு ஒருவர் எவ்வித உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது இரண்டாவது ஏழை பணக்காரன் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லா பொருளும் பூமியும் எல்லாருக்கும் சரி சமமாக இருக்கணும் மூன்றாவது ஆணுக்கும் பெண்ணுக்கு சகல துறைகளிலேயே சமத்துவம் இருக்கணும் நான்காவது சாதி மதம் தேசம் வருணம் கடவுள் ஆகியன மனித சமூக ஒற்றுமையை ஐந்தாவது அனைத்து மனிதரும் உழைத்து அதன் பயனை அனைவரும் சமமாக பயன்படுத்துகிறோம் ஆறாவது யாரும் எதற்கும் அடிமையாகாமல் அவரவர் அறிவு ஆராய்ச்சி உணர்ச்சி காட்சி ஆகியவற்றுக்கு இணங்கி நடக்க முழு சுதந்திரம் இருக்கும் இதெல்லாம் உலகம் முழுக்க எல்லா நாடுகளுக்கும் எல்லா மக்களுக்கும் பொதுவான கருத்தும் அதனால தான் பெரியார் கொள்கை உலகளாவிய கொள்கைன்னு சொல்றோம் இவ்வளவு முற்போக்கான கருத்தியர்களை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதுவும் பழமைவாதங்களும் எழுச்சி பெற வச்சவர் இயக்கத்தை தோற்றுவிக்கல உலகம் முழுக்க பயணம் செஞ்சார் உலகம் எப்படி இருக்குன்னு அனுபவமா உணர்ந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்து சொன்னார் தமிழ்நாடு தலைமை வந்துச்சு அதனாலதான் அவர் தந்தை பெரியார் தந்தை பெரியாருடைய உலக பயணங்களை சுருக்கமான பட்டியலிட்டு சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மலேசியா சிங்கப்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல எகிப்து கிரீஸ் துருக்கி ஜெர்மனி ஸ்பெயின் பிரான்ஸ் இங்கிலாந்து போர்ச்சுகல் சோவியத் ரஷ்யான்னு ஓராண்டு முழுக்க பயணம் செஞ்சார் அப்ப இந்த இங்கிலாந்து நாட்டுல ஜூன் பதினாறு முதல் ஜூலை ஆறு வரைக்கும் பல்வேறு பகுதிகளுக்கு பயணம் செஞ்சார் இங்க தான் கம்யூனிஸ்ட் தலைவர் எழுதின மதம் நூலை மாற்றார் இங்க இருக்கக்கூடிய ஃபான்ஸ்லேவில் நடந்த கூட்டத்தை பங்கேற்று பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களிடையே தொழிற்சலில் பேசினார் அந்த கூட்டத்தில் இருந்த நிறைய பேர் தேப்பர் பார்த்தியை சேர்ந்தவங்க அப்போ இந்தியாவில நடந்துட்டு இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம என் தொழிலாளர் நட்பு ஆட்சியை நடந்ததா சொல்றீங்க ஆனா இந்தியாவில தொழிலாளர்களுக்கு பிரதம ஆட்சி நடக்குதுன்னு வெளிப்படையார் குற்றம் சாட்டணும் இந்த தொழிற்சல்தான் தந்தை பிரியார் அதனால தான் காலங்கள் கடந்ததும் என்றென்றும் பிரியான்னு எல்லாரும் நினைக்கப்படுகிறார் இன்னும் எத்தனை நூறாண்டுகள் இருக்கா இருந்தாலும் தந்தை பெரியார் தொடர்ந்து நினைக்கப்படுவார் போற்றப்படுவார் அவரது சமூகத்தில் விதைச்சது நாத்திகம் இல்ல பகுத்தறிவு அதனாலதான் நானே சொன்னாலும் முன்புத்திக்கு சரிதப்பட்டதை ஏத்துக்கோ இல்லைன்னா விட்டுடும் சொன்னார் தந்தை பெரியார் வெறும் நம்பிக்கைய கண்டிப்பா ஏத்துக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கேள்வி கேட்க சொன்னார் எல்லாத்தையும் விடையை கண்டுபிடிக்கணும் எதையும் லாஜிக்கா அணுகணும் இந்த அறிவியல் சிந்தனையை தான் பரப்பினார் அறிவியல் மனப்பான்மையை அவர் கிடைச்சார் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அறிவியல் மாற்றங்களையும் இனி வரும் உலகநோக்கு பார்வையோடு சிந்தனையாளர் தந்தை பெரியார் பகுத்தறிவும் அறிவியலும் ஒரே நேரம் போட்டு இருக்கும் அறிவியல் கூர்மைதான் பகுத்தறிவு எடுத்து சொன்னதனால தான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் அவரை பத்தி அவர் வாழ்ந்து இத்தனை ஆண்டுகள் கழிச்சும் விவாதிக்குது கேம்பிரிஜ் பல்கலைக்கழகம் புத்தகம் வெளியிடுது சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அவர் புரட்சிகள் புரியும் ஆதிக்க சாதியினர் வீட்டுல தண்ணீர் குடிச்சதுனால அவமானப்பட்டதும் தாழ்த்தப்பட்டோர் வீட்டுல தண்ணீர் குடிச்சதுனால சொந்த வீட்டில அவமானப்பட்டதும் சின்ன வயசுலயே அவர் மனச மனசுல கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்திச்சு பெரியாருடைய தங்கை மகள் அம்மா இக்கு பத்து வயசு தான் பதிமூணு வயசு மையம் கூட திருமணம் வாங்கி மனமான அறுபது நாள்ல மணமகன் இறந்து விட்டார் மறுமணத்துக்கு குடும்பத்தினருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அதையெல்லாம் மீறி அந்த பெண்ணுக்கு இரண்டாவது திருமணம் நடத்தி வச்சார் மாற்று சமூகத்தினோட காதல் திருமணங்களை ஊரார் எதிர்ப்பை மீறி நடத்தி வச்சார் தெருக்கிழக்கு வைக்கப்பட்ட சாதி பெயர்களை நீங்கினார் நகராட்சி பள்ளிகள்ல தீண்டப்படாத வகுப்பு குழந்தைகளை சேரவும் படிக்க இந்திய விடுதலை போராட்ட இயக்கத்தை மாதவி குருகுலத்தில எல்லாருக்கும் சமான உணவு தரப்படணும் வைக்கத்துல எல்லாரையும் கோயில் தெருவில் செல்ல அனுமதிக்கணும்னு போராடினார் இடஒதுக்கீடு உரிமைக்காக காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானம் கொண்டு வந்தார் அந்த எல்லாம் தோற்கடிக்கப்பட்டுச்சு அங்கேயும் உயர்சாதியினரின் ஆதிக்கம் இருக்கிறத பார்த்து அரசியல் விடுதலை மட்டும் போதாது சமூக விடுதலையும் தேவை என்ன அதுல இருந்து அவர் வெளியேறினார் அப்படி உருவானதுதான் இன்னைக்கு நாம விழா எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுயமரியாதை சமூக நிதி பெண்களுக்கு அதே பெண்களுக்கு சொத்துரிமை தீண்டாம ஒழிப்பு பொது இடங்கள்ல பட்டியல் நிறுத்தவர்களுக்கு தடை கூடாது நில உரிமை கைமேல் வருமானம் தமிழுக்கு முக்கியத்துவம் சமஸ்கிருத ஆதிக்கு எதிர்த்து இந்திய இப்பிற்கு எதிர்ப்பு ஆகியவைதான் சுயமலை வைக்கப்படும் அடிப்படை கொள்கைகள் இந்த கொள்கைகளுக்காக பெரியார் அலைந்த அலைச்சல் நினைச்சே பார்க்க முடியாது யாரும் அழகா பதினான்கு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு என்று மட்டும் ஒரே நாள்ல பதினேழு சிற்றூர்ல பெரியார் பேசியிருக்கிறார் பதினாறு பன்னெண்டு பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மட்டும் பத்தொன்பது கூட்டங்கள்ல பெரியார் பேசியிருக்கிறார் அதுவும் அப்ப ஒரு வயசு எழுந்திரியுமா எண்பத்தி ரெண்டு வயசுல பேசி இருக்கார் தொண்ணூத்தி அஞ்சு வயசுலயும் தொண்ணூத்தி எட்டு நாட்கள் அழந்திருக்கார் தந்தை பெரியார் இவ்வளவு உழைப்பு எதற்காக நம்ம மனநிலை வாழ்ந்த மனிதர்களை மானமும் அறிமுகம் அறிமுள்ள சுயமரியாதைக்கு மக்களாகத்தான் அவர் ஓயாமார் உலகத்துல எந்த சீர்திருத்த இயக்கத்துக்கும் இல்லாத பெருமையும் புகழும் பெரியார் இயக்கத்துக்கு பெரியாரின் இந்த சாதனைகள் எல்லாம் ஆயுதம் வாங்காத புரட்சிகள் ரத்தம் சித்தாத புரட்சிகள் அவருடைய சீர்த்த கொள்கைகள் எல்லாம் சட்டங்களாக இருந்த பார்த்த பெருமை பெரியாருக்கே உண்டாகுது இது உலகத்துல எந்த சீர்திருத்த இயக்கத்துக்கும் கிடைக்காத புகழ் உலகம் எத்தனையோ சிந்தனையாளர்களை சீர்த்து வார்த்தைகள் பார்த்திருக்கிறது எத்தனையோ புரட்சிகரமான சிந்தனைகளை அவங்க பேசி இருக்கிறாங்க ஆனா அந்த சிந்தனைகளை செயல் வடிவமாக்கிற ஆட்சியாளர்கள் இருக்க மாட்டாங்க நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு சீர்திருத்த இயக்கம் அரசியல் இயக்கமாக எழுச்சி பெற்று வெளி மக்களை கன்வின்ஸ் பண்ணி அவர்களோட ஆதரவை வாக்குகளாக பெற்று சீர்திருத்த கருத்துக்களை நடைமுறைப்படுத்தி அவற்றை சட்டமாக வாக்கி அந்த சமுதாயத்தை மேம்படைய சமூக நிதி கொள்கைய தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா முழுமைக்கான கொள்கையான இந்திய அரசியல் சட்டத்தின் கருத்தவர் தந்தை பெரியார் தமிழ்நாடுன்னு பேசுவிட்ட போராடினார் தந்தை பெரியார் ஆட்சி அதிகாரத்தை அடைஞ்சு அதை செஞ்சு காட்டினார் அறிஞர் தான் கலைஞர் அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகலாம் சட்டம் கொண்டு வந்தார் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வேண்டும் என்று பெரியார் தீர்மானம் கொடுத்தார் கல்வி அனைவருக்கும் வேலை அனைவருக்கும் அதிகாரம் வேண்டும் என்று பெரியார் அதை சட்டமாக்கி நிறைவேற்றி திருந்தது இது எல்லாத்தையும் விட நான் பெருமித சொல்றேன் சாதியை கிடப்பதற்காக இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாத முன்னெடுப்பாக வேதரி அண்ணா அவர்கள் ஜெயமரியாதை திருமண சட்டத்தையும் தலைவர் கலைஞர் அவர்கள் சமாதத்தையும் தந்தை பெரியாரின் எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்திருக்கோம் பெரியாரால் கல்வி பெற்றவர்கள் வேலை வாய்ப்பு பெற்றவர்கள் அதிகாரம் பொருந்திய பதவிக்கு வந்தவர்கள் குறிப்பாக பெண்ணிடம் அடைந்த வளர்ச்சி ஒடுக்கப்பட்ட மக்கள் அடைந்த உயர்வுகள் அனைத்தையும் இன்னைக்கு நம்ம முன்னால பார்த்துட்டு இருக்கோம் படிக்கக்கூடாதுன்னு கல்வி மறுக்கப்பட்டவர்கள் எல்லா கல்வி நிலையங்களையும் முதலிடத்துக்கு வந்து இப்போ அதே போல் வீட்டை விட்டு வெளியே வர வந்தாலும் கிடைக்கப்பட்ட பெண்கள் இன்று உலகத்தையே பல வராங்க கோயிலுக்குள்ள கால் வைக்க கூடாதுன்னு தடுக்கப்பட்டவனுடைய கரங்கள் எல்லாம் இந்த கருவறையில வழிபாட்டு ஐரோப்பிய பயணத்துல நான் பார்த்தது உடக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருந்து முன்னேறி வந்து ஏராளமான பேர் இங்க நல்ல பொசிஷன் இருக்காங்க தமிழ்நாடு எல்லாத்திலையும் வருது கல்வியில பொருளாதாரத்துல தொழில் வளர்ச்சியில வாழ்க்கை தரத்துல உள்கட்டமைப்பு வசதியில முன்னேறியிருக்கோம் உழைப்பின் சாதனை உற்பத்தி சாதனையா மாறி இருக்கு பத்திரிகை சாமி இல்லாத மாநிலமா தமிழ்நாடு இருக்கு வளமான தமிழ்நாடா வளர்ந்து வரும் மற்ற மாநிலங்கள் உயர்ந்து பார்க்கக்கூடிய மாநிலமா உயர்ந்திருக்கிறோம் இதுதான் திராவிட இயக்கத்துடைய சாதர் பெரியார் கண்ட வளர்ச்சியை பெரியாருக்கே இந்த ஆட்சி காணிக்கேன்னு சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழர் தமிழர் தந்தை பெரியார் மறைந்த போது அரசு மரியாதை காண பிறப்பிச்சார் தமிழர் திரவ கலைஞர் பெரியார் பிறந்தநாளை சமூகநீதி நாளாக அறிவிச்சு செப்டம்பர் பதினேழு அழுது தமிழ்நாட்டையே உறுதிமொழி எடுத்து வச்சிருக்கு நம்ம திராவிட மாநிலத்துக்கு அதுக்காக பெரியார் கண்ட கனவு எல்லாத்தையும் நாம நிறைவேற்றிட்டோம்னு சொல்ல மாட்டேன் இது இந்த நூற்றாண்டுல ஒரு சமூகமா நாம் அளந்திருக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு குழந்தை நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்கு நடைபயணம் இந்த பயணத்துல ஏற்படக்கூடிய தேக்கங்களை தேவையற்ற இடைஞ்சல்களை பழைய குளறுபடிகளை நாம உருவோம் போலி பெருமைகளில் சிக்கி மறுபடியும் பின்னோக்கி போயிடக்கூடாது நம்ம பின்னோக்கி இருக்க அத்தனை விதமான தந்திரங்களையும் மேற்கொள்வாங்க கொஞ்சம் ஏமாந்தாலும் அத்தனை உழைப்பும் கேள்விக்குறியாகிடும் தாதி வேறுபாடுகளையும் எத்தனைகளையும் முச்சிதமாக விலகிற பயணத்தோட பல்வேறு படிநிலைகளை நாம் படிப்படியா தாண்டி விடணும் அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி இதுக்கான முயற்சிகளில் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்ம திராவிட மாடல் அரசும் தொடர்ந்து பயணிக்குது நூறு ஆண்டுகளுக்கு முன்ன செய்வதை இயக்கம் எந்த நோக்கத்துக்காக தொடர அந்த நோக்கம் படிப்படியா நிறைவேறி வருது பிறந்த நாடு பேசும் மொழி வாழும் சூழ்நிலை இதுக்கெல்லாம் கற்றுக்கொண்டு அறிவுரை சொன்னாங்க மத்தியில இதுக்கெல்லாம் வெளியே நின்னு அறிவுரை சொன்னதை தெரியா திருவள்ளுவர் திருக்குறள் தமிழனாலும் அதை விட புதுமுறையா இருக்கிறது போல பெரியார் சிந்தனைகளை உலக முழுக்க கொண்டு போவோம் தேவையானதை உலக சமுதாயம் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை உலகமே கூட்டுறவு மையமாக சொன்னார் பெரியார் மனித பற்றி தவிர எந்த பற்ற தேவை என்று சொன்னார் பெரியார் நில வேதம் இல்லை ரத்த பேதம் இல்லை பால் பேதம் இல்லை பெரியார் சொன்னதுதான் இன்னைக்கு உலகம் ஒப்புக்கொண்ட உண்மைகள் அந்த வகையில பெரியாரின் சிந்தனைகள் உலக முழுக்க பரவும் இங்கே நடைபெற அனைத்து விதமான ஒடுக்குமுறைகளையும் கலையும் சமூக உரிமைகள் முதல் தனி மனித உரிமைகள் வர அனைத்தும் நிலைநாட்டப்படணும் ஒவ்வொரு தொழில்நுட்ப உரிமையும் இடஒதுக்கீடு என்ற உரிமை மூலமாக நிலைநாட்டி இருக்கும் அதுபோன்ற இடஒதுக்கீட்டுக்குள்ளே எல்லா நாடுகளும் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு வழங்கணும் சமூக உரிமையில அக்கறை கொண்ட அமைப்புகள் எடுக்கணும் அபெல்மெட்டில் ஆக்ஷன் சில நாடுகளை பெயர் இருக்கு கேம்பஸ் டைவர்சிட்டி ஸ்டூடெண்ட் டைவர்சிட்டின்னு பல முன்னணி கல்லூரி பல்கலைக்கழகங்களையும் இருக்கு பல்வேறு உலக மொழிகள்ல பெரியாரின் கருத்துக்களை தமிழ்நாடு அரசு மொழிபெயர்த்து வெளியிட்டு வருது இன்றைக்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் வெளியிட்டு இருப்பது போல மற்ற பல்வேறு வெளியிட வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன் சேர்மையாத உணர்ச்சி தான் உலக மக்களையே ஒரு குடும்ப சகோதரர்களாக மாற்றும் அப்போதுதான் இந்த இயக்கத்தின் சக்தியும் பெருமையும் சொன்னார் பெரியாரின் சேர்மையாதை கொள்கையை வென்றெடுக்க இதுபோன்ற கருத்தரங்களை வடிவம் தமிழ்நாடு முதலமைச்சரா எத்தனையோ வெளிநாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன் அங்கு நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனா இந்த நிகழ்ச்சி என்னை உணர்ச்சி